ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதுவே ஸ்ரீ குரவே நம. ஆவணி மாத பலன், ரிஷபம் ராசிக்கான பலன்களை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். ரிஷபம் ராசிக்கு நான்காம் இடத்திலே சூரியன் மற்றும் உங்கள் ராசிநாதன் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கிறது. இந்த சூரியனுடைய பலன்களை மட்டும் நம்ம இப்போ பார்ப்போம். அந்த சூரியனால மனக்கவலை அதிகமாகும். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அது வந்து காரிய தடங்கள் ஏற்படும், காரியம் விக்கினமாகும், காரியம் தள்ளி போகும். அது மட்டும் இல்லை, வில்லங்கங்கள் பிரச்சனைகள் வருவதற்கான அமைப்புகளை தரும். நீங்கள் இரு உங்களுடைய சொந்த வீடாகட்டும் தொழிலிலும் சரி, இதிலெல்லாம் உங்களுக்கு வில்லங்கங்கள் வம்பு வழக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வயிற்று அடிவயிற்றில் கோளாறு மற்றும் சளி பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை தரும். தூர தேச பிரயாணங்கள் கூடி வரும். அதாவது வெளியூர்களுக்கு, தூர தேசங்களுக்குன்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டு பிரயாணத்துக்கு உண்டான அமைப்புகள் ஏற்பாடு செய்தவர்களுக்கு அது எல்லாமே கூடி வருவதற்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்திலே உண்டு. நீங்கள் உள்ளூரில் பெருமை கிடைக்காவிட்டாலும் வெளியூரிலே வெளிநாட்டிலே உங்களுக்கு வந்து பேரும் புகழும் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்லாமல் உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதிகள், உஷ்ண சம்பந்தப்பட்ட உங்களுக்கு நோய்கள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. உங்கள் ராசியிலே செவ்வாயும் குருவும் நின்றிருக்கிறார்கள். உங்கள் ராசியிலே நின்ற செவ்வாய் தரக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சிறு சிறு சிராய்ப்புகள், சிறு சிறு உடல் காயங்கள், அதாவது பயணத்தின் போது மிக கவனமாக இருக்கணும். இந்த பிரயாணத்தின் மூலம் அதிகமான செலவுகள் இருக்கும். சிறு சிறு காயங்கள் மட்டுமல்லாமல் இரத்த கசிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வழக்கு விஷயமாகட்டும், சொந்த வியாபாரம் தொழில் செய்பவர்களாகட்டும், உங்களுக்கு புது புது பிரச்சனைகள் அவ்விடத்திலே தோன்றி உங்களுக்கு அதிக அளவிலே பாதிப்பை ஏற்படுத்தி தரும். பொருள் விரயம் அதிக அளவிலே இருக்கும். அலைச்சல், அதிலே எந்த ஒரு குறைவும் இருக்காது. நிறைய அலைச்சல் ஏற்படும். அந்த அலைச்சலினால் உங்களுக்கு உடல் சோர்வு, மனச்சோர்வு, இந்த வம்பு வழக்கு பிரச்சனைகளில் முழுமையாக ஈடுபடாதவாறு ஒரு அமைப்பு.
அதாவது மனம் வந்து ஒரு நிலையில் இல்லாமல், அதாவது ஒருத்தர் ஒன்று சொன்னாங்கன்னா நீங்கள் அதை மாற்றி சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது அவங்க ஒன்று சொல்லுவாங்க, உங்களுடைய மனச்சோர்வினாலையும் அந்த மனக்கலக்கத்தினாலையும் நீங்கள் அதை வேறு மாதிரி எடுத்துக்குவீங்க. அதனாலையும் ஏதாவது வெளியில் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. அப்படி இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு அதனாலேயும் பாதிப்புகள் ஏற்படுத்தி தரும் இந்த செவ்வாய் ராசியில் நிற்பதனால். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வீண் முயற்சிகளாகவே முடியக்கூடிய அமைப்பு உண்டு. அது மட்டும் இல்லை, முன்கோபம் வரும். அதாவது சிந்தனா சக்தி அப்படிங்கிறது சுத்தமாக இருக்காது. எந்த ஒரு யோசனையும் வராது. யோசிப்பதற்கான அமைப்பையும் ஏற்படுத்தி தராது. தந்தைக்கு ஆகாது, அன்னைக்கும் அதாவது உங்கள் தாயாருக்கும் மருத்துவ செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் மிகவும் பக்தி விசுவாசம் கொண்டவராக இருந்தாலும் கூட அந்த பக்தி விசுவாசத்தினால் உங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கப் போவதில்லை. உங்களுடைய எதிரிகளுக்கு அதனால் அதிக பலம் ஏற்பட்டு அவர்கள் மூலம் கிடைக்கக்கூடிய தொந்தரவுகள், பிரச்சனைகள் அதிக அளவிலே இருக்கும். நான்காம் இடத்திலே புதன் பகவான் நிற்பதனாலே உங்களுக்கு என்ன பலன்னு பார்த்தீங்கன்னா, கல்வி, கேள்வி ஞானம் இந்த விஷயத்திலே நல்ல பலன்கள் கொடுக்கும். அதாவது கல்வியிலே மாணவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை தரும். நீங்கள் எழுதக்கூடிய பரீட்சையிலே கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பையும் தரும். ஆனால் அதே நேரத்திலே வண்டி வாகனங்கள் பழுதடைந்து வந்து பற்றையில் போய் நிற்கிற மாதிரி தான் இருக்கும். வண்டி வாகனங்கள் பழுதடைந்து உபயோகப்படாமல் அது போயிட்டு ஒர்க் ஷாப்பில் போய் நிற்கிற மாதிரியான ஒரு அமைப்பையும் இந்த புதன் நாளில் நிற்பதினால் ஏற்படுத்தி தரும். விவசாய பணியில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஒன்று மழை இல்லாமல் தண்ணீர் இல்லாமல் விவசாயத்தில் மகசூல் பாதிக்கப்படும். அப்படி இல்லைன்னா மழை வந்து அதிக அளவிலே கொட்டி தீர்த்து விவசாயம் பாதிக்கும். அதாவது பொதுவாக சொல்ல போனீங்கன்னா ஒன்று பூச்சியாலேயோ அல்லது இந்த புழுக்களாலேயோ அல்லது மழையாலேயோ தண்ணீர் இல்லாமலோ கண்டிப்பாக விவசாயம் இந்த முறை உங்களுக்கு பாதிப்பை தரும், நல்ல மகசூலை தராது. இந்த விவசாய விளைபொருட்களை வந்து வாங்கி விற்கக்கூடிய வியாபாரிகளுக்கு அவர்களுக்கும் வந்து ஒன்று வாங்கக்கூடிய பொருள் அதிக விலை கொடுத்து வாங்கி குறைவான விலையிலே விற்று அதிலேயும் அவர்களுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடிய அமைப்புகளை தரும். இந்த நான்காம் இடத்து புதன் இருதய நோய் உள்ளவர்களுக்கு மிகவும் கடுமையான பாதிப்புகளை தரக்கூடிய அமைப்பையே காட்டுகிறது. உங்களுடைய ஜென்மத்திலே, அதாவது உங்கள் ராசியிலே குரு நிற்பதினால் உங்களுக்கு மனக்குழப்பத்திலேயே உங்களுக்கு அதிக பாதிப்பு தரும். மனம் எந்த ஒரு யோசனையிலும் செல்லாது, எந்த ஒரு முடிவையும் நீங்களாக எடுக்கக்கூடிய அமைப்பு வராது. அடுத்தவர்களுடைய சொல் கேட்டு அவர்கள் சொல்லக்கூடிய முடிவை எடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தின் மூலமாக கௌரவ பாதிப்பும் ஏற்படும். இடமாற்றம், ஸ்தான மாற்றம், அதாவது வேலையில மாற்றம், இடம் இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வேறு இடங்களுக்கு மாறி செல்லக்கூடிய அமைப்பு, இது மாதிரியான ஒரு அமைப்பை இந்த காலகட்டத்திலே ஏற்படுத்தி தரும். இதுவரை உங்களுக்கு மிகவும் நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள் என்று இருந்தவர்கள் இந்த காலத்திலே உங்களை விட்டு விலகி விழுந்தெடுத்து ஓடிவிடுவார்கள்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களை விட்டு விலகுவார்கள். இந்த தொழிலிலே மாற்றம் ஏற்படும். ஏற்கனவே செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலிலே மாற்றம் ஏற்படும், இல்லது வேறு தொழிலுக்கு மாற்றக்கூடிய அமைப்பையும் இந்த குரு, அதாவது ஜென்ம குரு ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் உள்ள தந்தை, தாய் மற்றும் மனைவி, மக்கள் இவர்கள் மட்டுமே உங்களுக்கு எப்பொழுதும் ஆதரவாக உங்களுக்கு உறுதுணையாகவும் இருப்பார்கள். உங்கள் ராசிநாதன், அதாவது உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரன் நான்காம் இடத்திலே இருந்து நற்பலன்களை தரப்போகிறார். அதாவது எடுத்த காரியங்கள், நினைத்த காரியங்களிலே வெற்றி கிடைக்க பெறும். அதாவது வெளிநாடு செல்பவர்களுக்கு, வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நல்ல யோகமான காலங்கள்னு சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் புது வீடு மனை வாங்குவதற்கு நல்ல யோகமான காலம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு மனை வாங்கணும்னாலும் நீங்கள் கண்டிப்பாக வீடு மனை வாங்கலாம். அதே நேரத்தில் பழைய வாகனங்களை கொடுத்து புது வாகனங்கள் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவங்களும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் புது வாகனங்கள் தரலாம். மற்ற கிரக அமைப்புகளுக்கு வந்து உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் தரக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதனாகிய சுக்கிரன் நான்காம் இடத்துல இருந்து நல்ல பலன்களை தரக்கூடிய, யோக பலன்களை தரக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திலே சனி நிற்கிறார். இந்த சனி கொடுக்கக்கூடிய பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலே இடர்பாடுகள், பிரச்சனைகள், இது மாதிரியான அமைப்புகளையும் தரும். உங்கள் நெருங்கிய சொந்த பந்தங்களும் உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய, உங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய வகையிலே அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். நீங்கள் எடுத்த காரியங்களிலும் கொஞ்சம் தடை தாமதம் ஏற்படுத்தும், கஷ்ட நஷ்டங்களை தரும். அதாவது உங்கள் உறவினர்கள் நெருக்கமான சொந்த பந்தங்களிலிருந்து ஒரு துயர செய்தி கேட்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். பதினொன்றாம் இடத்திலே நின்ற ராகு தரும் பலன்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ராகு நல்ல யோக பலன்களையே தரக்கூடிய அமைப்பை காட்டுது. அதாவது உங்களுக்கு வந்து தந்தை மற்றும் உறவினர்கள் மத்தியிலே அவர்களுடைய உடல் நலம் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இல இடத்திலேயும் கொஞ்சம் விறுவிறுப்பான வேலைகள் நடக்கக்கூடிய அமைப்பை தரும். நல்ல ஒரு லாபஸ்தானமான ஒரு லாபத்தை தரும். செய்யக்கூடிய தொழிலிலே லாபத்தையும் தரும். இந்த ராகு நிற்கிறது பதினொன்றாம் இடம், இந்த சுக்கிரன் நான்காம் இடம். இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு நற்பலன்களை தரும். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு அதிக அளவிலே பாதிப்பை கொடுத்தாலும் இந்த கிரகங்களினுடைய நற்பலன்களினால் உங்களுக்கு அந்த பாதிப்புகள் பெரிய அளவிலே இருக்காது. இந்த மாதத்திலே பாதிப்புகள் இருக்கும், ஆனால் அந்த பாதிப்பை குறைப்பதற்கு இந்த ராகுவும் சுக்கிரனும் அதனுடைய நற்பலன்களை தந்து உங்களுக்கு அந்த பாதிப்புகளிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய அமைப்பை தரும். கேது பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான கன்னியிலே நிற்கிறார். இந்த கேது பகவான் வந்து ஐந்திலே நிற்பதனாலே புத்திரர்கள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது உங்களுடைய குழந்தைகள் மேல் அதிக கவனம் ஏற்படுத்தணும். அதே நேரத்தில் இந்த ஐந்தாம் இடம் கேது, மோட்ச காரகன் என்று சொல்லப்படக்கூடிய கேது, உங்களுடைய இந்த தெய்வ பக்தி, நீங்கள் வந்து இந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு கோவில்களுக்கு சென்று வருவதன் மூலம் உங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் வருவதாக இருந்தாலும் அதை உங்களுக்கு மாற்று வழியிலே திருப்பி அந்த பாதிப்புகளிலிருந்து வெளியே கொண்டு வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இந்த கேது பகவான் ஐந்திலே நின்று, அதாவது புத்திரஸ்தானம் பூர்வீக புண்ணியஸ்தானத்திலே நின்று உங்களுடைய அந்த பக்திக்கான பலனை ஏற்படுத்தி தருவார். இந்த பதிவு மற்றும் இதற்கு முன்பு வந்தது அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. ஓம் சிவாய நம.